அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, தமிழ் மீது மாறா காதல் கொண்டு அதனை நேசித்ததன் விளைவாக மீண்டும் மீண்டும் தமிழ் அன்னையை, தமிழ் சுவையை படித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றியதால் தான் ஆத்திச்சூடி என்று ஔவை அருளியதை மீண்டும் புரட்டி பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்று உடையது விளம்பேல் என்ற நீதியை படித்தேன். எனக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் நம்மிடம் பேசிக்கொண்டே இருப்பார். நமக்கு ஏதாவது நிலுவைத் தொகையோ வேறு ஏதாவது வகையில் நமக்கு வருமானம் வந்திருக்கிறது என்று தெரிந்தால் போதும், உடனே கடன் கேட்க ஆரம்பித்து விடுவார். இதுபோன்று நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய பொருளாதார எதிர்பார்ப்புகளை இப்படித்தான் தீர்த்து கொள்கிறார்கள். அவர்களை தவறு என்று சொல்ல முடியாது, திருப்பி கொடுத்து விடக்கூடிய நண்பர் தான். ஆனால் பொது இடங்களிலே பேசும்போது நாம் எவ்வளவு உஷாராக இருக்க வேண்டும், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது உண்மையில் நடந்த ஒரு கதையை பற்றி சொல்கிறேன். சென்னையில் ஓடும் பேருந்தில் ஒரு நபர் ஊரில் இருக்கும் தன் மனைவியிடம் கைபேசியில் பேசிக்கொண்டிருந்தார். அவர் பேச்சிலிருந்து அவருடைய மகளுக்கு திருமணத்திற்காக நகை வாங்குவதற்காக சென்னை வந்திருக்கிறார் என்பதும், மகள் கல்யாண ஏற்பாட்டுக்கு தன் நண்பரிடம் கடன் வாங்கிய பணத்தை திருச்சியில் உள்ள அவரது வீட்டிற்கு கிடைத்துவிட்டது என்பதையும் பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் நமக்கே தெளிவாக தெரியும் வகையில் பேசிக்கொண்டு வந்தார். அதன் பிறகு அவருடைய கைபேசி களவாடப்படுகின்றது. அடுத்த காட்சியில் திருச்சியில் உள்ள அந்த நபரின் மனைவிக்கு ஒரு அழைப்பு வருகிறது. போனை எடுத்தவர், என்னங்க இப்பதானங்க பேசினீங்க என்று கேட்டவுடன் அந்த நபர் தான் அவர் கணவர் இல்லை என்பதையும், அவருடைய கணவருக்கு திடீரென விபத்து ஏற்பட்டதால் அவரை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாகவும், உடனடியாக அறுவை சிகிச்சை போன்றவை செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் உயிர் பிழைப்பதே கடினம் என கூறி அதை உறுதிப்படுத்துமாறு பொருட்டு மருத்துவமனையில் பணிபுரியும் ஊழியர் என ஒரு பெண்ணையும் பேச வைத்திருக்கிறார். உங்கள் கணவருக்கு சிகிச்சை உடனடியாக தொடங்க வேண்டுமென்றால் உடனடியாக 1 லட்சம் பணத்தை ஜிபே மூலம் கட்ட வேண்டும், இல்லாவிடில் அவர் உயிருடன் இருப்பதே சாத்தியமில்லை என்று கூறுகிறார்.
பணம் அனுப்ப வேண்டிய ஜிபே எண்ணையும் கூறுகிறார். அந்த பெண் பதறி அழுது உடனடியாக அந்த பணத்தை ஜிபே மூலம் அனுப்பிவிட்டு அந்த மருத்துவமனை இருக்கும் முகவரி கேட்கிறார். ஆனால் அவர் சென்னை வந்த பிறகுதான் தெரிந்தது, அந்த மருத்துவமனையில் அவர் கணவர் சிகிச்சையே பெறவில்லை என்பது. அவர் ஏமாற்றப்பட்டதை உணர்கிறார். அவருடைய கணவர் அவருடன் கைபேசியில் தொடர்பு கொண்ட அவருடைய கணவருடன் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அப்பொழுது திடீரென்று அவருக்கு வேறு ஒரு எண்ணிலிருந்து, அதாவது கணவரிடமிருந்து அழைப்பு வந்தது. எங்கே நீ சென்று விட்டாய் என்று கேட்கிறார். தன் கைபேசி தொலைந்து விட்டதையும் கூறுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? பேருந்தில் கைபேசியில் அவர் கூறிய செய்திகளை வைத்து அவருடைய கைபேசியை கவர்ந்த கள்வன் அவர் வீட்டில் தொடர்பு கொண்டு அவரது மனைவியை ஏமாற்றி பணம் பறித்திருக்கிறான். பண இழப்பு மட்டுமல்ல, தேவையற்ற அலைச்சலும் மன உளைச்சலும் ஏற்பட்டது பாருங்கள். சரி, இன்றைய ஆத்திச்சூடிக்கும் இதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று கேட்கிறான் அவ்வைப்பாட்டி. சொல்வோமா? உடையது விளம்பேல் என்றால் உடையது தன்னிடம் உள்ளதை விளம்பேல், விளம்பரம் செய்யாதே, அதாவது தற்பெருமை பேசாதே. தன்னிடத்து உள்ள பொருளை ஒருவன் வெளிப்பட கூறுதல் கூடாது என்று பொருள் கொள்வது சிறப்பாகாது. தன்னிடத்தில் உள்ள அறிவு, வீரம் முதலியவற்றை வெளிப்பட கூறினாலும் தன்னிடத்து உள்ள செல்வத்தை வெளிப்படையாக யாரும் விளம்புதல் இல்லை என்பது உலகறிந்த உண்மை. நமது வலிமையை தற்பெருமை பேச்சால் வெளிப்படுத்தினால் நாம் செய்ய இருக்கும் செயலுக்கு கேடு வரும். அத்துடன் அருமையான அந்த பொருளின் மதிப்பும் தன்மையும் கூட குறைந்துவிடும். இதை விளக்க ராமாயணத்திலிருந்து ஒரு சிறு கதையை பார்ப்போம். ராவணன் சீதையை தூக்கிச் செல்லும் போது துக்கம் தாழாமல் சீதை வாய்விட்டு கதறி அழுகிறாள். சீதையின் அழுகுரலை கேட்ட ஜடாயு என்னும் கழுகரசன் அதிவேகமாக பறந்து வந்து ராவணனை எதிர்த்து போர் செய்தார். வெகு நேரம் அவர்கள் இருவரும் வெற்றி தோல்வி இல்லாமல் சண்டையிட்டார்கள். ராவணன் ஜடாயுவை வஞ்சனையாக கொல்ல நினைத்து ஜடாயுவிடம், உன் உயிர்நிலை எங்கே இருக்கிறது என்று கேட்கிறான். ஜடாயு சத்தியவான், ஆதலால் பொய் சொல்லக்கூடாது என்ற நினைத்து ராவணன் கேட்டதும் தன் உயிர்நிலை தன்னுடைய இறகில் இருப்பதாக கூறிவிடுகிறான். பிறகு ராவணனுடைய உயிர்நிலை எங்கே இருக்கிறது என்று கேட்கிறான். அதற்கு ராவணன் தன் உயிர் நிலை தன்னுடைய கால் கட்டை விரலில் இருக்கிறது என்று பொய்யாக சொல்கிறார். உடனே ஜடாயு ராவணனின் கால் கட்டை விரலை வெட்டுகிறார். ஆனால் அதே சமயத்தில் ராவணன் ஜடாயுவின் இறகுகளை வெட்டி எறிந்தான். தன் உயிர்நிலை வெட்டப்பட்டதால் ஜடாயு துடிதுடித்து கீழே விழுந்து அதாவது வேதனைப்பட்டு ராமன் வந்த பிறகு மாள்கிறார். அதாவது ராவணனோ ஒரு தீங்கும் இல்லாமல் வெற்றி பெற்று சீதையை தூக்கிச் சென்று விட்டான். தன் அருமையான உயிர்நிலையை எதிரியான ராவணனிடம் வெளிப்படுத்தியதால் நல்லவரான ஜடாயு, ஒரு நேர்மையான ஜடாயு தன் உயிரை இழக்கும்படி நேர்ந்தது பாருங்கள். எனவே ஒருவன் தன்னிடத்தில் உள்ள நன்மைகளை பெரிதாக மதித்து பிறரிடம் கூறி விளம்பரப்படுத்துதல் வேண்டாம் என்றும், பிறரிடத்தில் உள்ள குறைகள் தன்னிடத்தில் இருக்கும் என்பதை ஆராயாமல் பிறரது குற்றங்களையே பறக்க பேசிக்கொண்டும் இருக்க வேண்டாம் என்பதாக அவ்வைப்பாட்டி அறிவுறுத்தியதாக கொள்வதே பொருத்தமாகும். அப்படியானால் சொல்லத்தக்கதுதான் என்ன? இது பற்றி விவேக சிந்தாமணி கூறும் அறிவுரையை கேளுங்களேன். தகுதிகொள் கடன் அக்கடன்தனை தீர்த்த தான் பொருள் கோடல் பின் பகர்தல், மகளிரை கொடுக்கல், தன்னுடைய ஒழுக்க மரபினில் புரிந்ததன் பாவம், புகழரு மயலோர் நற்குணம் என்ன புகன்ற இவ் ஒன்பதும் எவர்க்கும் இகலற மறையாது உரைத்திடல் ஒழுக்கத்தியல்பு என மொழிவர் நன்குணத்தோர். பொருள்: தன்னுடைய தகுதி திறமை, தான் பிறரிடமிருந்து வாங்கும் கடன், வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்துதல், கடன் வாங்குதல் பிறகு திருத்துதல், இரண்டையும் சாட்சியோடு செய்தல், வியாபாரத்திற்காக பொருளை வாங்குதல், விற்றல், பொருளின் வெளிப்படைத்தன்மை, பெண்ணை திருமணம் செய்து கொடுத்தல், தன்னுடைய ஒழுக்க நடத்தை, தான் செய்த தவறுகள், பிறரின் நற்குணங்கள் ஆகிய இந்த ஒன்பதையும் அறம் அறிந்தவர்கள் மறைக்காமல் வெளிப்படையாக சொல்லுதல் செய்தல் ஒழுக்கம் என்று சொல்கிறார்கள். இதனால் புகழ் உண்டாகும் என்று விவேக சிந்தாமணி கூறுகிறது. அதே சமயத்தில் அதே விவேக சிந்தாமணி வெளியே சொல்லக்கூடாதது எது என்றும் கூறுகிறது. அது என்ன? மந்திரம் தன்னை பிறரவம் மதித்தல், மகளிரைச் சேர்தல், வஞ்சனை தன் நந்தலில் ஆயுள் பிறந்த நாளில் நன்னிய குற்ற நீநிதியம், முந்திய கற்பின் மனைவி தன் குணங்கண் மொழிந்தல் இவ் ஒன்பதும் ஆவி சிந்துர வரினும் பிறருடு மொழிதல் தீதென உரைப்பரே தெளிந்தோர். அதாவது குருவிடம் இருந்து தான் உபதேசமாக பெற்ற மந்திரம், பிறரால் தனக்கு ஏற்பட்ட அவமதிப்பு, மகளிரோடு கூடியது, எதிரை அழிக்க தான் செய்திருக்கும் திட்டம், தன் முடிவு காலம், தான் பிறந்த நட்சத்திரம், தன் வீட்டில் உள்ள குறைகள், தன் செல்வத்தின் அளவு, கற்புடைய தன் மனைவியின் நற்குணங்கள் ஆகிய ஒன்பதையும் ஒருவன் உயிர் போகும் அளவிலான துன்பம் வந்தாலும் கூட பிறரிடம் சொல்வது தீங்கானது என்பது அருளுடையார் கருத்து என்று சொல்கிறது விவேக சிந்தாமணி.
அதாவது ஒருவனிடத்து பொருந்தி உள்ள அறிவு, அழகு முதலான நன்மைகளை பிறர் மதித்து போற்ற வேண்டும். தன்னுடைய பெருமைகளை ஒருவன் தானே வெளிப்படுத்தி தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றவனை மருந்தாலும் தெளிவிக்க முடியாத பைத்தியம் என்றே பிறர் எள்ளி நகையாடுவார்கள் என்கிறது ஒரு நாலடியார். கற்றனவும் கண்ணன்கின்ற சாயலும் இல்பிறப்பும் பக்கத்தார் பாராட்ட பாடு எய்தும் தான் உரைப்பின் மைத்துனர் பல்கி மருந்தின் தணியாத பித்தன் என்று சொல் எள்ளப்படும். எனவே உடையது விளம்பேல் என்று அவைப்பாட்டி அறிவு திருத்தியது தன்னுடையதாகிய பெருமையையும் பிறருடையதாகிய சிறுமையையும் பிறர் அறியுமாறு விரித்து கூறுதல் கூடாது என்பதாகும். அப்பா, உடையது விளம்பேல் என்பதற்கு இவ்வளவு பொருள் இருக்கிறதா? அதுதான் அவ்வைப்பாட்டியின் சொல்வன்மை. எனவே நண்பர்களே, அவ்வைப்பாட்டியின் அடுத்த நீதிநெறியை வரும் பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.